أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஃபத்ஹுல் குர்ஆன், அல் Quraanai karpom, பாடம் இலக்கம் 9, பகுதி சி. தலைப்பு: எழுத்துக்களின் பெயரை சொல்லி ஓதும் முறையான உச்சரிப்பு முறை. இன்றைய பாடத்திலே அல் ஹுரூஃபுல் முகத்தாத் எனப்படுகிற எழுத்துக்களின் பெயரை சொல்லி ஆரம்பித்து ஓதப்படுகின்ற மூன்றாவது மற்றும் நான்காவது வகையிலே இருக்கிற எழுத்துக்களின் முறையான அந்த ஓதுகின்ற அமைப்பை பார்ப்போம். நல்ல முறையிலே கவனித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் ஆரம்பமாக மூன்றாவது வகையிலே இருக்கிற எழுத்துக்களை பார்ப்போம். இந்த மூன்றாவது வகையிலே நாங்கள் குறிப்பிட்டது போல மொத்தமாக 7 எழுத்துக்கள் இருக்கின்றன. இந்த எழுத்துக்களின் பெயரை சொல்லுதல் என்கின்ற பொழுது நாங்கள் சாதாரணமாக வழமையாக சொல்வது போல் சீன், சாது, காஃப், காஃப், லாம், மீம், நூன் அப்படி என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அவ்வெழுத்துக்களுடைய பெயரை சொல்லி ஓதுதல் என்கின்ற பொழுது, அந்த அவ்வெழுத்துக்களுடைய பெயரை சொல்லுதல் என்றில்லாமல் அந்த எழுத்துக்களுடைய பெயரை சொல்லி ஓதுதல் என்கின்ற பொழுது அவ்வெழுத்துக்களை அதற்கேற்ற துணியில், அந்த எழுத்துக்களுக்கு ஏற்ற துணியில் நாங்கள் 6 ஹரக்கத்தளவு நீட்டி ஓத வேண்டும். அதாவது நாங்கள் முன்னைய பாடத்திலே குறிப்பிட்டது போல 6 ஹரக்கத்துகள், முந்தைய பாடத்திலே ஹரக்கத்துகள் பற்றிய தெளிவை நாங்கள் சொல்லியிருந்தோம். 6 ஹரக்கத்துகள் என்பது மதிப்பீடாக 3 வினாடிகளுக்கு சமமான நேர அளவை அது ஒத்ததாக இருக்கிறது. சரி, நாங்கள் ஒவ்வொரு எழுத்தாக அதனுடைய ஓதுகின்ற அமைப்பை பார்ப்போம். முதலாவது எழுத்து சீன் எனப்படுகிற எழுத்து. இந்த எழுத்தை நாங்கள் ஈ என்கின்ற துணியில், அதாவது இந்த சீனுக்கு அந்த எழுத்துக்கு ஏற்ற துணியில், சீன் என்பது ஆ என்கிற துணியிலோ அல்லது உ என்கிற துணியிலோ பொருந்தாது. எனவே ஈ என்கிற துணியில் தான் இந்த சீன் என்கிற எழுத்தை நாங்கள் 6 ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவோம். கவனித்துக் கொள்ளுங்கள். சீன், சீன். மதிப்பீடாக 3 வினாடிகளை ஒத்ததாக இந்த நாங்கள் நீட்ட வேண்டும். சிலவங்க சி இப்படியான நடுக்கம் வரக்கூடாது, அது தவிர்ந்திருக்க வேண்டிய விடயம். சி அப்படி நாங்கள் நீட்டி ஓதுவோம். இரண்டாவது எழுத்தை பார்ப்போம். சாத் எனப்படுகிற எழுத்து. இது ஒரு வல்லினமான எழுத்து. எனவே இதை நாங்கள் இந்த சாத் என்கின்ற எழுத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதனை அந்த எழுத்துக்கேற்ற அந்த துணி என்கின்ற பொழுது ஆ என்கிற துணியிலே 6 ஹரக்கத்தளவு, அதாவது 3 வினாடி மதிப்பீடாக 3 வினாடி நேர அளவு நாங்கள் கொடுத்து ஓதுவோம். கவனித்துக் கொள்ளுங்கள். சோது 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 அப்படி ஓதுவோம். அப்ப நாங்க அந்த நடுக்கம் சிலவங்க சோ அப்படிலாம் நாங்க ஓத மாட்டோம். சோ அந்த நடுக்கம் வரக்கூடாது. எல்லாவற்றிலும் அதை தவிர்த்திருக்க வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது எழுத்து காஃப் எனப்படுகிற எழுத்து. இதுவும் எந்த காஃப் என்கின்ற எழுத்து வல்லினமாக கா காஃப் கோ அந்த வல்லினமாக உச்சரிக்கப்பட வேண்டிய எழுத்து. இந்த காஃபை பொறுத்த வரைக்கும் அதே போல அதற்கு அடுத்த எழுத்தாக இருக்க நான்காவது எழுத்து, ஐந்தாவது எழுத்து, இது எல்லாமே ஆ என்கிற துணி, ஆ என்கிற அந்த எழுத்துக்கேற்ற துணி என்கிற பொழுது ஆ என்கிற துணியில் தான் அது நீட்டப்படும். நாங்கள் மூன்றாவது எழுத்து காஃபை பார்ப்போம். இதை நாங்கள் ஆ என்கின்ற அந்த எழுத்துக்கேற்ற துணி ஆ என்கின்ற துணியில் 6 ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவோம். காஃப் காஃப். அப்ப இதுதான் 6 ஹரக்கத். 3 வினாடிகளுக்கு அந்த நேருக்கு மதிப்பீடாக 3 வினாடிகளுக்கு தான் இருக்கும். சிலவங்க மிச்சமே இதெல்லாம் 6 ஹரக்கத்துகளை விட அதிகமான நேரங்கள், இப்படியான நேரங்கள் நாங்கள் கொடுக்க மாட்டோம். மதிப்பீடாக நாங்கள் 3 வினாடிகள் நேர அளவை நாங்கள் கொடுத்து ஓதுவோம். அடுத்த நான்காவது எழுத்து தான் காஃப் எனப்படுகிற எழுத்து. இந்த எழுத்தும் ஆ என்கிற துணிகளை நாங்கள் 6 ஹரக்கத்தில் நீட்டி ஓதுவோம். கவனித்துக் கொள்ளுங்கள். காஃப் காஃப் காஃப். அடுத்த எழுத்து ஐந்தாவது எழுத்து லாம் எனப்படுகிற எழுத்து. இந்த லாம் என்கிற எழுத்தை நாங்கள் ஆ என்கிற துணியிலே நாங்கள் 6 ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவோம். எந்த எழுத்தாக இருந்தாலும் நீட்டுகின்ற பொழுது நடுக்கின்ற அந்த முந்தைய எழுத்து நான்காவது எழுத்தை பார்த்தால் கா என்று நீட்டுற இடத்துல கா அப்படியான அந்த நடுக்கம் ஒன்று வரக்கூடாது என்பது நாங்கள் மிகவும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஐந்தாவது எழுத்தை பாருங்கள், லாம். இதனை நாங்கள் ஆ என்கிற துணியில் 6 ஹரக்கத்தை நீட்டி ஓதுவோம். லாம். அப்ப எப்படி ஓத மாட்டோம்? ல அந்த ஆ இப்படியான அந்த நடுக்கு வரக்கூடாது. மிகவும் முக்கியமான விடயம், தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம். லாம் லாம். ஆறாவது எழுத்து மீம் என்கின்ற எழுத்து. இந்த எழுத்தை நாங்கள் ஆ என்கிற துணியிலோ உ என்கிற துணியிலோ நீட்டாது நாங்கள் அந்த மீம் அந்த எழுத்து கேட்ட துணி ஈ என்கின்ற துணி அதற்கு ஒத்ததாக இருப்பதனால் நாங்கள் ஈ என்கின்ற துணியிலே ஆறு ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவோம். மீம் மீம் மீ. இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஓதல் முறையாக இருக்கிறது. எனவே மீ இப்படிதான் நாங்கள் ஓதுவோம். ஏழாவது எழுத்து நூன் எனப்படுகிற எழுத்து. இந்த எழுத்தை நாங்கள் ஊ என்கிற துணியில், நூன் என்கின்ற எழுத்துக்கு ஏற்ற துணி ஊ எனப்படுவதால் ஊ என்கின்ற துணியில் நாங்கள் ஆறு ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவோம். கவனித்துக் கொள்ளுங்கள். நூன் நூன் நூன். ஆறு ஹரக்கத்தை நீட்டி ஓதுவோம். அப்ப இந்த இடத்துலையும் நூ அந்த நடுக்கம் வரக்கூடாது, நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, நாங்கள் அடுத்ததாக எழுத்துக்களுடைய பெயரை சொல்லி ஓதும் எழுத்துக்களுடைய அந்த இறுதி வகையாக இருக்கிற அடுத்த வகையாக இருக்கிற நான்காவது வகையை பார்ப்போம். அதிலே ஐன் எனப்படுகிற எழுத்து மாத்திரம் இருக்கிறது. இந்த ஐன் என்கின்ற எழுத்தையின் பெயரை சொல்லுதல் என்கின்ற பொழுது சாதாரணமாக நாங்கள் வழமையாக நாங்கள் சொல்லுவது போன்று ஐன் அப்படி என்று சொல்லுவோம். ஆனால் அதனுடைய பெயரை சொல்லி ஓதுதல், அந்த பெயருடைய அதனுடைய பெயரை சொல்லி சொல்லுதல் என்றல்லாத அதனுடைய பெயரை சொல்லி ஓதுதல் என்கின்ற பொழுது நாங்கள் ஆ என்கின்ற அல்லது ஈ என்கின்ற அல்லது உ என்கின்ற அந்த தொனி அல்லாது வித்தியாசமான ஒரு அது அல்லாத வேறொரு துணி, அதாவது ஐ என்கிற துணியிலே நாங்கள் மாத்திரம், ஐ என்கிற துணியில் மாத்திரம் நாங்கள் நீட்டி 4 அல்லது 6 ஹரக்கத்துகள், இது இந்த ஐனை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 6 ஹரக்கத்துகள் அளவு நீட்டி ஓதுவோம். 4 ஹரக்கத்துகள் என்கின்ற பொழுது 2 வினாடிகளுடைய நேரமும், 6 ஹரக்கத்துகள் என்கின்ற பொழுது 3 வினாடிகளுடைய நேரத்தையும் கொடுத்து நாங்கள் ஓதுவோம் மதிப்பீடாக. கவனித்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக 4 ஹரக்கத்துகள் கொடுத்து ஓதுவோம். ஐன் ஐன் ஐன். இது 4 ஹரக்கத்துகள். 6 ஹரக்கத்துகள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஐன் ஐன். அப்ப ஐ இப்படியா நடுக்கம் வரக்கூடாது. நல்ல முறையிலே பாடங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.